வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தற்போதைய பொருளாதார செயற்திட்டத்தை இடைநிறுத்துவதானது நெருக்கடி மீண்டும் தோன்றுவதற்கே வழிகோலும் என மத்திய வங்கியின் ஆளுநர் எச்சரித்துள்ளார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் பொருளாதார செயற்திட்டத்தை இடைநிறுத்துவதானது சுமார் 2 வருடங்களுக்கு முன்னர் நாடு முகம் கொடுத்த பொருளாதார சமூக நெருக்கடி மீண்டும் தோன்றுவதற்கே வழிகோலும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க எச்சரித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற இலங்கை தொழில் வல்லுநர் அமைப்பின் 37வது வருடாந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதார மீட்சியை இலக்காக கொண்டு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மறுசீரமைப்பு செயல்முறையானது நடுத்தர நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாதது எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு குறுங்கால மறுசீரமைப்புகள் கடினமானவையாக இருப்பினும் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த இந்த மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்கு சகல தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவது நிலைபெறான வளர்ச்சியை நோக்கிய பாதையில் நாட்டை நகர்த்தி செல்வதற்கு அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாட்டின் நிகழ்கால மற்றும் எதிர்கால சுபிட்சத்துக்கு நிதி மற்றும் கடன் ஸ்திரத்தன்மையை மீள அடைந்து கொள்ள வேண்டும் எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் பிரசார கூட்டம் இடம்பெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் நேற்று பிரசார கூட்டம் இடம்பெற்றது. மானிப்பாய் தேர்தல் தொகுதிக்குட்பட்ட சுன்னாகம் மயிலங்காடு ஸ்ரீமுருகன் விளையாட்டுக் கழக மைதானத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனின் பங்கேற்புடன் கூட்டம் இடம்பெற்றது. பிரசார கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதிநிதிகள், இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மக்கள் தங்களுக்கான சேவைகளை ஒரே இடத்தில் இலகுவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நகர திட்டமிடல்கள் அமைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். தேசிய பௌதீக திட்டமிடல் தொடர்பான விசேட கலந்துரையாடல் வடமாகாண பிரதம செயலாளர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles கலந்து கொண்டு இவ்வாறு கருத்து வெளியிட்டார். தேசிய பௌதீக திட்டமிடல் நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நகர திட்டமிடல்களின் போது புவியியல் கேந்திரங்களை மையப்படுத்தி இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு இந்த திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை அனைத்து துறைகளையும் இணைப்பதற்கான தொடர்பு முறைமை ஒரு சவாலாக காணப்படுகின்றது. அதேபோல யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவது என்பது பாரிய சவாலாக காணப்படுகின்றது. வீதி போக்குவரத்து என்பது நெடுந்தூரமாக காணப்படுவதன் காரணமாக முதலீட்டாளர்களின் வருகை மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே காணப்படுகின்றது. ஆகவே நகர திட்டமிடலின் போது போக்குவரத்து தொடர்பினை ஏற்படுத்தும் இலகு முறைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். அத்துடன் ஏனைய திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அனுமதிகளை பெற்றுக்கொள்வது தொடர்பில் காணக்கூடிய சிக்கல் நிலைகளை தவிர்த்து எவ்வாறு இலகுவில் முதலீடுகளை மேற்கொள்வது என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துவது அவசியமாக காணப்படுகின்றது. நகர திட்டமிடல்களின் போது பெருநகரங்களை அபிவிருத்தி செய்யும் அதே சந்தர்ப்பத்தில் ஏனைய சிறு நகரங்களையும் அபிவிருத்தி செய்து அவற்றையும் பெருநகரங்களுடன் இணைக்க வேண்டும். அத்துடன் கழிவு முகாமைத்துவம், பயணிகளுக்கான சிறந்த தங்குமிட வசதிகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் கருத்தில் கொண்டு நகர திட்டமிடல்களை வடிவமைத்தல் அவசியம். வடக்கையும் கிழக்கையும் இணைக்கக்கூடிய வட்டுவாகல் பாலத்தினை புனரமைப்பு செய்வது தொடர்பிலும் இந்த செயற்திட்டத்தில் கவனம் செலுத்துவது சிறப்பாக அமையும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள், வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வவுனியா சின்னடம்பெண் பிரதேசத்தில் சுவிஸில் இருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா கனகராயன்குளம் சின்னடம்பெண் பிரதேசத்தில் நேற்று முன்தினம் சுவிஸில் இருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவில் திருவிழா ஒன்றில் பங்கேற்ற பின்னர் வீடொன்றில் சுவிஸில் இருந்து வந்தவரும் அவரது உறவினரும் தங்கியிருந்தனர். இந்நிலையில் இருவரும் இரவு மதுபோதையில் வீட்டில் தூங்கிய போது வீட்டுக்குள் நுழைந்தவர்களில் ஒருவர் வீட்டுக்குள் இருந்து இழுத்து வரப்பட்டு வெளியே விடப்பட்டதன் பின்னர் மற்றவர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்டவருடன் வீட்டில் தங்கியிருந்தவரும் சுவிஸில் இருந்து அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்து வவுனியா உக்குளாங்குளத்தில் வசித்து வந்த நபர் ஒருவரும் கனகராயங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலத்தடி நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கண்காட்சி யாழ்ப்பாணம் நல்லூரில் இடம்பெற்று வருகின்றது. நிலத்தடி நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கண்காட்சி யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் உள்ள யாழ் மாநகர சபை தீயணைப்பு படை வளாகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தின் வடமாகாண நீர் பாதுகாப்பு செயற்திட்டமும் இளைய நீர்த்துறையாளர் வட்டம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வள சபை உள்ளிட்ட பல்வேறு நீர் சார்ந்த அரச திணைக்களங்களும் அமைப்புகளும் இணைந்து குறித்த நிகழ்வை முன்னெடுத்துள்ளன. நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி எனும் துணைப்பொருளில் கண்காட்சி கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமாகி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. நல்லூர் பெரும் திருவிழாவை முன்னிட்டு மக்களுக்கு நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திங்கட்கிழமை ஆரம்பமான இக்கண்காட்சியில் வடக்கு பிரதம செயலாளர் எஸ் இளங்கோவன், நீர் பாதுகாப்பு செயற்திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் எஸ் ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், பொதுமக்கள், நீர் ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியில் நீர் சார்ந்த ஆய்வு விவரங்கள், விஞ்ஞான விளக்கங்கள், கலந்துரையாடல்கள், விளையாட்டுகள், இளையோர்கள், சிறார்களுக்கான பரிசு போட்டிகள் என்பன பல வகையான நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. வரமுறையின்றி அதிகமாக குழாய் கிணறுகளை அமைப்பதன் மூலம் நன்னீர் உவர் நீராக மாற்றப்படும் அபாயம் தொடர்பிலும் வடக்குக்கான ஆறு தொடர்பிலான விளக்கங்களும், நீரில் என்னென்ன பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலமாக நீரில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பில் அறிந்து கொள்ளலாம் போன்ற விடயங்களை அறிந்து கொள்ள இக்கண்காட்சி உறுதுணையாக உள்ளது. மனித உரிமைகள் மீறல் போர்க்குற்றங்களுக்குள்ளான எவரையும் தண்டிக்க முயல மாட்டோம் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டுப் போரில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல் போர்க்குற்றங்களுக்குள்ளான எவரையும் தமது நிர்வாகம் தண்டிக்க முயலாது என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொறுப்பு கூறல் விடயமானது உண்மையை கண்டறியும் விதத்தில் மட்டுமே முன்னெடுக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் எவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்பவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் அசோசியேட்டட் பிரஸ் செய்தித்தாளுக்கு அளித்த நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மக்கள் விரும்பும் மாற்றமாக எமது நிர்வாகம் காணப்படும். ஊழலற்ற சமூகத்தில் சிறப்பான பொருளாதாரத்தையே அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடன் தொடர்ந்து பேசுவோம். அதனுடனான உடன்படிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்போம். நாடு நிதி ரீதியாக வீழ்ச்சியடைந்ததாலேயே IMF உடன் உடன்படிக்கையை செய்தோம். இதனால் அதிலிருந்து நாம் வெளியேற முடியாது. பொதுமக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடி குறித்து கவனம் செலுத்துவோம். மனிதுரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களிடம் உடன்பாட்டை பெறுவதிலும் நாம் கவனம் செலுத்துவோம். பொறுப்பு கூறல் உண்மையை கண்டறியும் விதத்தில் மட்டுமே முன்னெடுக்கப்பட வேண்டும். எவரையும் பழிவாங்கும் விதத்தில் அல்லது எவரையும் குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்கள் கூட எவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்பவில்லை. அவர்கள் என்ன நடந்தது என்று அறியவே விரும்புகின்றார்கள் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை காப்பாற்றினார் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். ஐக்கிய தேசிய கட்சி எமது தாய் கட்சியாகும். ஒரு சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஆயினும் பிரிந்து சென்றவர்கள் முக்கியமான காலகட்டத்தில் மீளவும் தாய் வீட்டுக்கு வர வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்தது எனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினேன். நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியை சந்தித்திருந்த போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் மத்திய வங்கியின் ஆளுநர், திரைசேரியின் செயலாளர் உள்ளிட்ட பிரதிநிதிகளை சந்தித்தனர். நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அந்த கலந்துரையாடல் குறித்து தெரிவித்திருந்தார். அவ்வாறானதொரு ஆபத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை காப்பாற்றினார். இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டம் அம்பாறை ஆலையடிவேம்பில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து அம்பாறை ஆலையடிவேம்பில் நேற்று பிரசார கூட்டம் நடைபெற்றது. பிரசார கூட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராஃப் ஹக்கீம், பாராளுமன்ற உறுப்பினர் பைசல் ஹாசிம் உட்பட ஆதரவாளர்கள் பலரும் பங்கேற்றனர்.
மன்னார் உயிலங்குளம் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். மன்னார் உயிலங்குளம் பகுதியில் நேற்று மாலை பட்டாரக வாகனத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி உயிலங்குளம் பகுதியில் எதிர் எதிரே வந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பட்டாரக வாகனம் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் மற்றும் பட்டா வாகனத்தில் பயணித்த மூவர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் முருங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் பகுதியை சேர்ந்த இருவரும் மாந்தை மேற்கு பகுதியை சேர்ந்த ஒருவரும் காயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை உயிலங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியாவில் தமிழ் பாடசாலைகளுக்கு புலமைப்பரிசில் மாணவர்களுக்கான வினாத்தாள்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா கல்வி வலயத்தின் கோட்டம் 3 உள்ள 30க்கும் அதிகமான தமிழ் பாடசாலைகளுக்கு எதிர்பார்க்கை வினாக்கள் உள்ளடங்கிய மாதிரி பரீட்சை வினாத்தாள்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களின் பெறுபேறுகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணக்கருவின் கீழ் வேர்ல்டு அஷஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் லங்கா விஷன் அஷன் ஃபவுண்டேஷன் ஆகியவற்றின் அனுசரணையில் எதிர்பார்க்கை வினாக்கள் உள்ளடங்கிய மாதிரி பரீட்சை வினாத்தாள்கள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டது. வேர்ல்டு ஆக்ஷன் ஃபவுண்டேஷன் மற்றும் லங்கா விஷன் ஆக்ஷன் ஃபவுண்டேஷன் ஆகியவற்றின் ஸ்தாபகர் சுபாஷ் சந்திரராஜ் அவர்களின் நிதி பங்களிப்பில் கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் செயற்திட்டத்தின் கீழ் பாடசாலையின் அதிபர் மற்றும் பொறுப்பாசிரியர்களிடம் குறித்த நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் வினாத்தாள்களை கையளித்தார். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் எதிர்பார்க்கை வினாக்கள் உள்ளடங்கிய குறித்த வினாபத்திரம் மாணவர்களின் பொறுப்பேற்றை அதிகரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும் என ஆசிரியர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் இலங்கை புற்றுநோய் சங்கத்தினால் புற்றுநோய் தொடர்பில் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
இலங்கை புற்றுநோய் சங்கத்தின் மட்டக்களப்பு கிளையின் ஏற்பாட்டில் புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கை நேற்று வவுணதீவு புதுமண்டபத்தடி சுகாதார பரிசோதனை நிலையத்தில் முன்னெடுக்கப்பட்டது. லயன்ஸ் கழகத்தின் அனுசரணையில் புற்றுநோய் சங்கத்தின் மட்டக்களப்பு கிளையின் தலைவர் வைத்தியர் நூனா ஸ்ரீநாத் தலைமையில் இச்செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. புற்றுநோய் சங்கத்தின் மட்டக்களப்பு கிளையின் உபத்தலைவர் VN Parthiban, Lions கழக பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மகப்பேற்று வைத்திய நிபுணர் KN கருணாகரனால் பெண் நோயியல் மற்றும் புற்றுநோய் தொடர்பாக விளக்கங்களும் வழங்கப்பட்டன.
எங்களுடைய மட்டக்களப்பு கேன்சர் சொசைட்டி கிளைச்சங்கமானது 40 ஆண்டுகளுக்கு மேலாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு, புற்றுநோய் தடுப்பு அல்லது புற்றுநோய் ஏற்பட்ட நோயாளர்களுக்குரிய பராமரிப்புக்கான உதவிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிராந்திய சுகாதார பணிமனையின் ஊடாக சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் ஏற்பாட்டிலும் மற்றபடி பிரதேச செயலாளருடன் இணைந்து இந்த செயற்திட்டங்களை ஒவ்வொரு பிரதேச செயலாளர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளும் செய்து கொண்டு வருகின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சி திட்டமானது ஒரு 100க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு, அதாவது புற்றுநோய் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றவர்கள் அல்லது அதோடு அறிவை பெற்றுக்கொள்ளும் முகமாக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செய்யப்படுகின்றது. அதோடு இணைந்து எங்களுடைய செயற்திட்டம் வருகின்ற அக்டோபர் மாதம் இந்த மார்பக புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வு திட்டத்தின் அடிப்படையிலே பெண்களுக்கு மார்பக பரிசோதனைகள், சுயமார்பு பரிசோதனைகள், இந்த புற்றுநோய்களுக்கான ஆரம்ப கண்டுபிடிப்பது சம்பந்தமாக பயிற்சி நெறிகளையும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலர்கள் இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.